அவர் கவ உற்று கவனிக்கிறாரு. அப்ப அந்த மண்டபம், அவர் படுத்திருக்கிற அந்த மண்டபத்தோட தூண்களும் படிக்கற்களும் பேசிக்கொள்கின்றன. அப்ப அந்த படிக்கட்டு சொல்லிச்சாமா, தூண் கட்டின தூணிடம் அந்த படிக்கட்டு சொல்லுது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நம்மள நம்ம அனைவரும் ஒரே இடத்துல இருந்து தான் வந்தோம், ஒரே பாறையில இருந்து வடிவமைக்கப்பட்டது தான் நான் படிக்கல்லாவும் நீ வந்து தூணாவும் கருவறையில அம்மனாவும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அது இந்த சிற்பத்தை செதுக்கக்கூடிய சிற்பியும் ஆசாரியும் வந்து பார்த்து தான் நம்மளை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. நீ படிக்கட்டா போ, நீ தூணா போ, நீ சிற்பமா போன்னு சொல்லிட்டு ஒரே பாறையில நம்மளை மூணு பிரிவா பிரிச்சுட்டாங்க. ஆனா நான் மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். எல்லா பக்தர்களும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் என்னை எல்லாரும் மிதிச்சு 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 போயிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இவ்வளோ உடல் வலி மேல் வலி எல்லாம் எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கு. என்னை எல்லாரும் டெய்லி மிதிச்சு மிதிச்சு என் மேலே ஏறி ஏறி போயிட்டு இருக்கிறாங்க. என்னோட கவலையை யாருமே கண்டுக்கிறது இல்லை, என்னோட கஷ்டம் யாருக்குமே புரியறதில்ல. எனக்கு ரொம்ப அசதியா இருக்குது, என்னை எல்லாரும் மிதிக்கிறாங்க. உனக்கு ஜாலியா நீ தூணு, நீ பாட்டில் நின்னுட்டா ஒரு இடத்துல நின்னுட்ட, எனக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு அந்த படிக்கட்டு வந்து தூணுகிட்ட புலம்பிட்டு இருந்திருக்கு. அதை கேட்ட தூணு சொல்லிச்சான், நீ எவ்வளவோ பரவாயில்ல, உனக்கு வந்து பக்தர்கள் அந்த காலை மாலை ரெண்டு வேளை மூணு வேளை வரும்போது மட்டும்தானே அவங்க வந்து உன்னை மிதிச்சு படியேறி போறாங்க. ஆனா நான் என்னை பாரு, நான் இந்த கோவில் கட்டுன நாள் முதல் இந்த கோவில் இருக்கும் காலம் வரை இந்த மண்டபத்தை தாங்கி நிற்கக்கூடிய தூணாக நான் எப்பவுமே இந்த மண்டபத்தையும் கருவறையும் சுமக்கும் தூணாகவே நான் நின்றுட்டு இருக்கிறேன். அப்ப எனக்கு எவ்வளோ தோள் வலிக்கும், எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், என்னோட கஷ்டத்தை யாராவது கேட்குறீங்களா? எனக்கு என்னோட கஷ்டத்தை யாருக்கிட்டையும் சொல்ல முடியல, என்னோட கஷ்டத்தை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த தூணும் புலம்புச்சான். அப்ப அந்த படிக்கட்டும் தூணும் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா ஆமா, நானும் மிதி வாங்கி பக்தர்களோட மிதி வாங்கி கஷ்டப்படுறேன், நீயும் இந்த மண்டபத்தை சுமந்து சுமந்து உன நீயும் தோல்ல வலியோட கஷ்டப்படுற. இந்த கருவறைக்குள்ள அம்மனுக்கு தான் ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களுக்கு வந்து தினம் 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 பக்தர்கள் வந்து அபிஷேகம் என்ன, ஆராதனை என்ன, பட்டு வஸ்திரங்களும் நறுமணமிக்க மலர் மாலைகளும் நெய்வேத்தியங்களும் அந்த அம்மனுக்கு வந்து அவ்வளோ செழிப்பா அம்மன் வந்து மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த அம்மனை மாதிரி நம்மளும் அடுத்த ஜென்மத்துல ஒரு சிற்பி வந்தா நம்மளையும் படியாவோ தூணாவோ படைக்காம அந்த அம்மனை மாதிரி ஒரு அம்மன் சிலையோ ஒரு தெய்வ சிலையா நம்மளையும் வடிவெடுத்திருந்தா நம்மளுக்கு இத்தனை துயரம் இல்லை இல்லையா? நம்மளை மாதிரி நம்மளும் கருவறையில எல்லா அபிஷேக ஆராதனைகளும் உட்கொண்டு நெய்வேத்தியங்களும் உட்கொண்டு நம்மளும் ஜாலியா சந்தோஷமா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மகிழ்ச்சியோட நம்மளும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத இந்த தூணும் படிக்கட்டும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது அடுத்து ஒரு சவுண்டு கேட்குது, அடுத்த ஒரு மெல்லிய அழுகுரல் மாதிரி கேட்குது. யாரு இங்கே அழுகிறது, என்ன சவுண்டுன்ட்டு அந்த தூணும் படிக்கட்டு உற்று கவனிக்கும் போது அந்த இடத்துல நம்ம கருவறைக்குள்ள இருந்த அம்மன் தாயே தான், அவங்க தான் அழுதுட்டு இருக்காங்க. அப்ப இந்த தூணும் படிக்கட்டும் சேர்ந்து சொல்றாங்க, அம்மன் தாயே நீங்க எதுக்கு அழுகுறீங்க, நாங்க தான் கஷ்ட காலத்துக்கு அழுதுட்டு இருக்கிறோம், எங்களை எல்லாரும் மிதிக்கிறாங்க, நான் இந்த மண்டபத்தை தாங்கி நின்றுட்டு இருக்கேன், எனக்கும் மேல் வலி எனக்கு தோல் வலி, நாங்க புலம்பிட்டு இருக்கிறோம் அழுதுட்டு இருக்கிறோம், நீங்க எதுக்கு அம்மன் தாயே அழுகுறீங்க?